அரபு அவுலியா தர்காவிற்குள் நாம் நுழைந்ததுமே ஹஜரத் அவர்களின் அற்புதமான வரவேற்பு. அதைத் தொடர்ந்து நம்முடைய ஹாஜியார் மரியாதைக்குரிய முகமது காசிம் அவர்கள் நம்மை ஆறத்தழுவி வரவேற்றார். உண்மையிலேயே இங்கு வர வேண்டும் என்று நாங்கள் நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த போதிலும் கூட இப்போதுதான் எங்களுக்கு நேரம் கிடைத்தது. அதுவும் இரவு வெகு நேரமாகிவிட்டது. இந்த நேரத்திலும் கூட அவர்கள் எங்களை வரவேற்ற விதம் உண்மையிலேயே உள்ளத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சி அளித்தது. அரபு அவுலியா தர்காவின் வரலாறு கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு. அந்த வரலாறுகளை நாம் இங்கே இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஹஜரத் சையத் அபுதாஹிர் அவர்களிடமும் மரியாதைக்குரிய நம்முடைய முகமது காசிம் ஹாஜியார் அவர்களிடமும் கேட்டு தெரிந்து கொண்டோம். உண்மையிலே உள்ளபடியே இந்த தர்காவிற்கு மிகுந்த சிறப்புகள் பல உண்டு, வரலாற்று பூர்வமான சிறப்புகள். அதிலும் இந்த விதானங்களை எல்லாம் பார்க்கும்போது இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டிருக்கும் என்ற ஆச்சரியத்தை நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் வழங்கி கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட விதானம், அந்த சுவராகட்டும், இங்கிருக்கக்கூடிய கொடிகளாகட்டும், திரைச்சீலைகளாகட்டும், அத்தனையுமே உண்மையிலேயே நமக்கு வியப்பைத்தான் ஏற்படுத்துகின்றன. இந்த பாபா அவர்களிடத்திலே ஜியாரத் செய்துவிட மிக அற்புதமான ஒரு துவாவை ஓதினார் மரியாதைக்குரிய ஹாஜியார் முகமது காசிம் அவர்கள். அவருடைய துவாயை தொடர்ந்து பலரும் இங்கு பல, அதாவது இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் ஹிந்து பெருமக்களும் கூட இங்கு வந்து ஷிஃபா அடைந்து செல்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அற்புதமான வேடசந்தூர் அரபு அவுலியா தர்காவை நாம் ஜியாரத் செய்வதற்காக வந்திருக்கிறோம். வாருங்கள், நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான வீடியோ உங்களுக்காக இதோ நம்முடைய தண்டோரா தமிழன் இஸ்லாம் காணொலியில் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டுகளில் பதிவிடுங்கள். மறக்காமல் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அதேபோல் இதுவரை தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். அற்புதமான அரபு அவுலியா தர்காவிற்கு நாம் இப்போது வருகை தந்திருக்கிறோம். இந்த vlog எப்படி இருக்கிறது என்பதை உங்களுடைய கமெண்ட்டுகளில் பதிவிடுங்கள். இப்போது நம்முடைய ஹஜரத் சையத் அப்தாஹிர் அவர்கள் இந்த தர்கா குறித்து சொல்லும் விவரங்களை கேட்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இந்த தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலை பார் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நண்பர்களுக்கும் எங்களுடைய வேடசந்தூர் மஹாலா சார்பின் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்து எங்களுடைய எஜமானை நீங்கள் வந்து தரிசிக்கக்கூடிய பாக்கியம் அவர்கள் நாட்டப்படியே நடந்திருக்கிறது. அவர்கள் நாட்டப்படியே நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் எங்கள் எஜமானுக்கு சலான் சொல்லுங்கள், அவங்களுக்கு ஜியார்த்து செய்யுங்க, உங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்கும். இன்னும் இது வந்து நிறையா சிறப்புகள் இருக்குது, சொல்லக்கூடிய டைம் கம்மியாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எங்களை முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறோம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நூறாம் ஆண்டு இங்கே வந்திருக்கிறாங்க எங்கள் எஜமா. இங்கே ஆயிரத்தி இரநூத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து உருசு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உருசு விழாவிற்கு தமிழகத்திலிருந்து நிறையா பகுதியிலிருந்து வருவாங்க. சவால் ஆறில் வந்து பிறை சவால் ஆறில் கொடியேற்றம் நடைபெறும். சவால் ஒம்போதில் வந்து குருசு விழா நடைபெறும். கிட்டத்தட்ட ரமலான் ஆரம்பித்ததுலேருந்தே மா அந்த காலத்தில் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு வெளியே வெகு தூரத்துலேருந்து நிறையா ஜனங்க வருவாங்க. முக்கியமாக இந்த பகுதியில் வந்து மாற்று மத சகோதரர்கள், இந்துக்கள், கிறிஸ்டின்கள் எல்லாமே வருவாங்க. வந்து பாபா இடத்துல வந்து நிறையா சிஃபாவாகி போகிறாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் நிறையா சிறப்பு அம்சங்கள் இருக்குது.
இன்ஷா அல்லாஹ் அதை இன்னொரு இது இன்னொரு இதில் நம்ம தெரியப்படுத்துகிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நிறைய அதாவது தர்காக்குள்ளே வந்து நுழைகிறதுக்கு முன்னாடியே அந்த வாசல்லையே ஒரு சத்தம் கேட்டது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹுன்னு உண்மை உள்ள நுழையும் போதே வந்து இந்த அவுலியாவே சொன்ன மாதிரியான ஒரு அவ அவங்களுடைய குரல் கேட்ட மாதிரியே எனக்கு தெரிஞ்சது. காரணம், நம்முடைய ஹஜரத் அவங்க வந்து அவ்வளோ தூரத்துக்கு அந்த சத்தமாக பேசினாங்க. அந்த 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 கேட்கும்போதே ஒரு ஒன்று இப்போ எனக்கு புல்லரிக்குது. அதே மாதிரி அந்த புல்லரிப்பு இருந்தது உண்மையிலேயே. உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி, மொஹபத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மொஹபத்தோட நம்மளை இங்கே வரவேற்றிருக்கிறாங்க. இந்த மொஹபத் எல்லார் மீதும் இருக்கும். இந்த இந்த தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அவருடைய மொஹபத் இருக்குது. இதுதான் இதுதான் தேவை. ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய இடைவெளிகள் குறையணும், மனசுக்கு மனசு உள்ள இடைவெளிகள் குறையணும், அன்பு அதிகமாகணும். அதைத்தான் இந்த மாதிரியான தர்காக்களில் இருக்கக்கூடிய இந்த வலிமார்கள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நமக்கு இடையில் உள்ள இல இடைவெளிகளை குறைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே வரும்போது, சந்திக்கும் போது, ஒருவருக்கொருவர் அந்த விஷயங்கள் எல்லாம் பரிமாறிக்கொள்ளும் போது, கஷ்டங்களை துன்பங்களை எடுத்து வைக்கும் போது உண்மையிலே அந்த துன்பங்கள் எல்லாம் கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த மாதிரியான இடங்களில் உருவாகுதுன்னு சொல்லலாம். உண்மையிலே இந்த இடத்தில் நின்று நம்முடைய தண்டோரா தமிழன் நேயர்கள் அனைவருக்கு அனைவருக்காகவும் நாங்கள் துவா செஞ்சுக்கிறோம். எத்தனையோ துன்பங்கள் துயரங்களில் இந்த மக்கள்லாம் இருக்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், எல்லா துன்பங்களிலிருந்தும் இந்த மக்கள் விடுதலை அடையணும். நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாட்ட கேட்டது தான், என்னுடைய உம்மத் என்னுடைய உம்மத் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. அதனால தான் ஐம்பது நேர தொழுகையை ஐந்து நேர தொழுகையாக கூட மாற்றி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிவந்தவர்களின் ஒரு அற்புதமான திருத்தலத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக நமக்கு இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. அந்த அல்லாஹுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். உண்மையிலே ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்கு நன்றி சொல்லாத நெஞ்சம் நெஞ்சம் அல்ல. அந்த அல்லாஹு தாலாவுக்கு நம்மை படைத்து நமக்கு தேவையானவற்றையெல்லாம் படைத்து நம்மை இங்கே அனுப்பி வைத்திருக்கக்கூடிய அந்த அல்லாஹு தான் அத்தனை நன்றிகளும் எங்களுடைய அனைவரின் நன்றிகளையும் அல்லாஹு தாலா அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நிச்சயமாக இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக வரவிருக்கு. இந்த திரு இங்கே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்வையிடலாம். இந்த கட்டட அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது.
அரபு அவுலியா தர்காவில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அமைப்பாக தோணுது. பார்க்கும்போது இங்கே தூண்கள் நிறைய இருக்குது, கல் தூண்கள், முழுக்க முழுக்க கல் தூண்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கல் தூண்கள்லாம் தான் நிற்கிது. இது இந்த ஒவ்வொரு கல் தூணுமே ஒவ்வொரு விதமான அமைப்பில் இருக்கிறத பார்க்குறோம். பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் கல் தூண்கள்லாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பட்ட பட்டையாக இருக்கக்கூடிய ஒரு வடிவம் பார்க்குறோம். இந்த கல் தூணை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பட்ட பட்ட பட்டையாக அப்படியே இருக்கக்கூடிய ஒரு கல் தூண் செதுக்கி இருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நல்லா செதுக்கப்பட்ட பட்ட பட்டையான ஒரு கல் தூண். இந்த கல் தூணை பார்க்கும்போது கீழே வந்து ஒரு சதுர வடிவம், அதுக்கு மேலே ஒரு சிலிண்ட்ரிக்கல், அதாவது உருளை வடிவம், அதுக்கு மேலே ஒரு சதுர வடிவம், அதுக்கு மேலே ஒரு சிலிண்ட்ரிக்கல் உருளை வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பார்க்குறோம். இன்னொரு தூண் பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தூண். இந்த தூணை பார்க்கும்போது வழுவழுவழுன்னு இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க ஒரு உருளை வடிவமான தூணை பார்க்குறோம். இப்படி ஒவ்வொரு தூணுமே நம்ம பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட வரலாற்று ஆய்வாளர்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கட்டட அமைப்புகளில் தான் இந்த மாதிரியான தூண்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலத்தை நம்மளால் அனும அனுமானிக்க முடியுது. கிட்டத்தட்ட வந்து ஹைதர் அலி அவங்களுடைய காலகட்டத்தை ஒட்டி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு நமக்கு தோணு தோணுது. வாங்க இன்னும் இங்கே வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த அமைப்புகளை பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்முடைய அவங்களுடைய சன்னதிக்குள்ளே நுழையிறக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அமைப்புமே அந்த கரு பார்த்தீங்கன்னா அந்த வளைவு இப்போ பாருங்கள், நீங்கள் பார்ப்பீங்க அந்த வளைவு அங்கே அராபிக்கில் எழுதக்கூடிய அந்த அவருடைய பேர் எழுதப்பட்ட அந்த ஒரு இது தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கர்வ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது மன்னர் ஆட்சி, மன்னருடைய தர்பாருக்குள்ளே நுழையும் போது எப்படி இருக்குமோ அது மாதிரியான ஒரு அமைப்பு தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு. அவருடைய பெயரும் அங்கே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இதை பார்க்குறீங்க. உண்மையிலேயே இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அரசவை மண்டபம் சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இங்கிருந்து நமக்கு தெரியுது. பார்க்குறீங்க. இரவானாலும் சரி, நிச்சயமாக நம்ம கேமரா மூலமாக உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், முழுக்க இந்த தர்கா வந்து கற்களாலும் கல் தூண்களாலும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பை நம்ம பார்க்குறோம். இப்போ கொஞ்சம் நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தர்கா இன்னும் பல காலத்துக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்து நிறைய வந்து அழகாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல ரெ ரெனோவேஷன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நிறைய வந்து இந்த பள்ளியை இந்த தர்காவை சீர்திருத்தி நிறையா வந்து வேலைகள் பார்த்துருக்காங்க. வர்றவங்க வசதியாக தங்குறதுக்காக ஒரு மிகப்பெரிய வராண்டா ஒன்று முன்னாடி இருக்குது. பார்த்தீங்கன்னா பெரிய ஹால் இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு வர்றவங்க இங்கே தாராளமாக தங்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய அமைப்பு இங்கே இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, அந்த அமைப்பை இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ஹாஸ்பிட்டாஸ் சீட்டு போட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாலா பக்கம் இருந்தும் காற்று, ஒரு ஹவாய் மஹாலில் எப்படி காற்று வருமோ அந்த மாதிரியான ஒரு இங்கே நிற்க நின்றுட்டு இருக்கோம். குளு குளு குளுன்னு இருக்குது இங்கே இந்த இடம். அப்படி ஒரு அருமையான இடமா இந்த இந்த ஹா ஹால் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த வராண்டா, கேரடான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு வராண்டா, பெரிய வராண்டா இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம உள்ளே போனீங்கன்னா எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கல் கற் கல் தூண்கள்லாம் முழுக்க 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 நிறைய கல் தூண்கள் இதை பார்க்க பார்க்குறோம். ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணி ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு நிர்வகிச்சுட்டு வர்றாங்க இங்கே இருக்கக்கூடிய இங்கே நிர்வாகத்தார். ப ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு முன்மண்டபம் தெரியுது மேலே மு முன்னாடி இந்த முன்மண்டபம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் இருக்கிறதா அவங்களுடைய தர்பார். அப்போ இந்த அமைப்பு வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நமக்கு தெரியுது. பார்த்துட்ருக்கீங்க.
மிகப்பெரிய பங்கு உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். இவர்கள் இல்லை இல்லை என்றால் தீனின் வெளிச்சம் இந்த அளவிற்கு இங்கு பரவி இருக்கும். அல்லாவால், அல்லாஹு தாலாவால் எல்லாரும் எல்லாம் முடியும். ஆனால் இவர்களை எல்லாம் அனுப்பி வைத்ததே அந்த அல்லாஹு தாலா தான் என்றால் மிக இல்லை. அப்படிப்பட்ட வலிமார்களின் அந்த தர்காக்களுக்கு சென்று ஒவ்வொரு இடத்திலும் இருக்கக்கூடிய சிறப்புகளை, வரலாறுகளை நாம் தொடர்ந்து எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலிலே. நாம் இன்று இங்கே வேடசந்தூரில் இருக்கக்கூடிய அரபு அவுலியா தர்காவிற்கு வருகை தந்திருக்கிறோம். அதன் அருகிலேயே அதே வளாகத்திலேயே இன்னொரு தர்காவும் உண்டு. இங்கு அவருடைய உறவினர் அல்லது அவரோடு வந்த படை வீரர்களில் ஒருவராக இருக்கலாம் என்று கருதப்படுவதற்கு வாய்ப்புள்ள மஸ்தான் பாபா, அவருடைய மஸ்தான் சாஹிப் அவருடைய மக்பராவுக்கு முன்னால் நின்று கொண்டு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இனியவர்களே, உண்மையிலேயே இங்கு ஒரு அற்புதமான தென்றல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபியிடம் போய் சொல்லு என்று நாகூர் ஹனீஃபா அவர்களின் ஹாஜியார் நாகூர் ஹனீஃபா அவர்களின் பாடல் கூட ஒன்றுண்டு. இந்த தென்றல் காற்று நம்மிடம் ஏதோ சொல்ல வந்து கொண்டே இருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இஸ்லாத்தை, தீனை ஊடகங்கள் மூலமாக எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்வதாக கூட இருக்கலாம், உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்வதாக கூட இருக்கலாம். இந்த காற்று இந்த காற்று உண்மையிலேயே நமக்கு ஏதேதோ ஒரு சில உணர்வுகளை யாரோ நம்மோடு பேசக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது என்றால் மிக இல்லை. இந்த காற்று காற்றின் மொழி என்று சொல்வார்கள் அல்லவா? இந்த காற்றின் மொழி என்ன சொல்ல வருகிறது என்பதை இறைவன் தான் நமக்கு விளக்க வேண்டும். அவனை தவிர ஆற்றலுடையவர்கள் நிச்சயமாக உலகில் அவனை விஞ்சிய ஆற்றல் உள்ளவர்கள் யாரும் இல்லை. அவனால் இயலாததை யாராலும் செய்ய இயலாது. உண்மையிலேயே எல்லாம் நம்மை படைத்தவன் பார்ப்பான். அந்த படைத்தவனின் அற்புதமான விஷயங்களில் காற்று, மலை, கடல், மண் என்று எல்லாம் இருக்கின்றன. எல்லாம் அவன் செயல் என்று சொல்வோம் அல்லவா? எல்லாம் அந்த இறைவனின் செயல். இங்கு நிற்கும் போதும் நமக்கு அது இந்த காற்று நம்ம நம்மை உணர வைக்கிறது, ஏதோ ஒரு விஷயத்தை உணர வைக்கிறது. அந்த விஷயம் உங்களுக்கும் தெரிந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த காற்று எதை உங்களுக்கு சொல்கிறது என்பதை நீங்கள் அறிந்தால் கமெண்ட்டுகளில் பதிவிடுங்கள். இந்த காற்றை நாங்கள் அனுபவிக்கிறோம். வீடியோ வழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனுபவிக்கிற அந்த தென்னை மரத்தை பாருங்கள். அந்த தென்னை மரம் எந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தென்னை மரம் எந்த அளவிற்கு நமக்காக ஒரு கவரி வீசுவது போல் வீசிக்கொண்டிருக்கிறது பாருங்கள். நான் சொல்ல சொல்ல அசைகிறதோ என்னவோ, அந்த அளவிற்கு அந்த க தென்னை மரம் கவரி வீசுவது போல் வீசிக்கொண்டே இருக்கிறது. இந்த காற்று உங்களிடம் சொல்லிய செய்தி என்ன என்பதை கமெண்ட்டுகளில் மறக்காமல் பதிவிடுங்கள். நிச்சயமாக இது போன்ற பல்வேறு தர்காக்களுக்கும் நாம் தமிழகத்தில் உள்ள தர்காக்களுக்கெல்லாம் முதலில் விஜயம் செய்யவிருக்கிறோம். பலரும் எங்களுடைய தர்காவுக்கு வாருங்கள், எங்கள் ஊருக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தர்காவிற்கும் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நிச்சயமாக நாங்கள் வருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இவர்கள் இருவருக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நீண்ட நேரத்தை செலவழித்து நான் சொன்னேன், இங்கிருந்து அகன்று செல்வதற்கு கூட மனமில்லை. அப்படியே அந்த அளவிற்கு காற்றும் சரி, உபசரிப்பும் சரி, இங்கே இருக்கக்கூடிய சூழலும் சரி மிக அருமையாக இருக்கிறது. ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். இந்த இடத்தில் மிக மிக எனக்கு பிடித்த ஒரு விஷயம் என்றால் தூய்மை. ஒரு சுத்தமான இடமாக இருக்கிறது. எங்கிருந்து பார்த்தாலும் இத்தனை மரங்கள் இருந்தாலும் கூட இந்த வளாகம் ஒரு இலை இல்லாமல் இருக்கிறது. அங்கு பார்த்தால் அந்த மணல் வெளியிலே ஒரு இலை இல்லாமல் இருக்கிறது. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இத்தனை மரங்கள் இருக்கின்றன, அந்த இலை தலை தலைகள் கூட காண காணவில்லை. அப்படி தூய்மையான மணல் பரப்பு, தூய்மையான இடமாக இந்த இடம் இருக்கிறது என்றால் மிக இல்லை. அருமையான ஒரு இடத்திற்கு வந்த ஒரு நிறைவு எங்களுக்கு இருக்கிறது. இவர்கள் இருவருக்கும் எங்களுடைய சலாத்தை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து பாருங்கள் நம்முடைய தண்டோரா தமிழன் இஸ்லாம் சேனலை.